நமக்கு போயிருக்கு நெருப்பட்டோ இந்த படத்தை நான் எப்படியா பார்த்து ஆகணும் இல்ல இன்னைக்கு ராத்திரி சிவன் ராத்திரி பிளாக்ல டிக்கெட் பத்து ரூபா விற்கிறாங்க நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கு பத்து பைசாதான்

போடுங்க காசு போடுங்க சாமியை தூக்கி போயிடாதீங்க இருக்க முடிச்சு பத்து பைசா போட்டு போறான் அதை விட மோசம் அஞ்சு பைசா போடுறானு இவன் பரவாயில்ல எட்டடா போடுறா கத்திரியே அம்மா தாயே உன் பேரை சொல்லி நான் சம்பாதிக்கிறேன் நானும் உன் புள்ளதானே என் ஆசைய நிறைவேத்தி வைக்கிறது உன் கடமைதானே தானே என்ன மன்னிச்சிருமா எரூபா முக்கா ரூபா ஒண்ணு ஒன்று கோழி குருமான இவ்வளவுதான் வந்துருக்குது பிளாக்ல டிக்கெட் பத்து ரூபா சொல்றாங்க அஞ்சு ரூபா நாப்பது பைசா வேணுமே ஏப்பா உனக்கு தெரியல ஆமாங்கய்யா எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதய்யா

எனக்கா கணு தெரியல ஆமா உனக்கு இப்ப கணு தெரிஞ்சது யார என்ன சார் வயித்து குழப்பக்காவது இப்படி வேஷம் போட்டேன் உழைச்சி சாப்பிட்டா உடம்பு குத்துக்காதும் உழைச்சி சாப்பிட்டானா என்ன சார் கொத்தவாள சாவடியில கூலி வேலை செஞ்சா குபேர்றாங்க முடியுமா அதையே கத்திரிக்காய் மூட்டையில கஞ்சா வச்சு கடத்தி பாருங்க ஐசா ஹைசாலக்கிடி கிரிகிரி அன்னன்னன்னைக்கு கோழிக்கறி அதனால வேஷம் போறதுல தோஷம் இல்ல சார் வெரி குட் என்னுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நீதான் பொருத்தமான ஆள் அம்மா உன் என்ன என் பேர் கோட்டையா சே கோட்டையனா

அதனால பீப்பா தண்ணியில விழுந்த பெரிச்சாளி மாதிரி நீ துடிக்கிற ஆமாப்பா எப்படியாவது இந்த கல்யாணத்தில் இருந்து நீ தான் வழி சொல்லணும் தண்ணியை குடிச்சு பெரிச்சாளி சாகாம வெளிய தூக்கி போட சொல்ல சிகரெட் இருக்கா இருக்கு நான் தான் சிந்தனையில் இருக்கிறேன் கொளுத்து கொளுத்து வை கொளுத்தி சிகரெட்ல வைப்பா வாயில வச்சிராத ஒரு சைடே வெந்துரும் ஏய் எதாவது வலிக்குடுச்சதா இன்ன தலவா தல தட்டுடல அப்புறம்ல வலி ஆமா Flaskல என்ன காபியாட்டிய ஹார்லிக்ஸ் சிந்தனை சிந்திரமட்ட நான் குடிக்க நீயா கப்பல ஊத்தி கப்பல்ல நடு ம் பெரிச்சாளி தனியே இருக்கணும்னா அத வெளிய தூக்கி போடணும் ஆஹா என்ன ஐடியா வந்துட்டே போஷாக்கும் சிந்தனையும் பெற ஹார்லிக் சாப்பிடுங்க விளையாடுறியா வடிய சொல்ல சொன்னா வேண்டாம் தெல்ல பேசிக்கிட்டு இருக்கேன் அம்மா வெறு சுடுபான மட்டும் தானா சொரபானா சோமபானா எது இல்லையா சே சே எனக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்ல கேடையாது உன்ன மாதிரி எனக்கு வசதி இருந்தது பிராந்தில பல்லு வேலைக்கு விஸ்கிலே பாத் எடுப்பேன் குடிக்கிற விஷயம் இருக்கடா பா முடிக்கிற வடிய சொல்ல இப்படி அவசர படுத்துனா நான் ஏடா குடமா ஏடா சொல்லி எக்கச்சக்கமா மாட்டிக்கிறோம் வேண்டாம் வேண்டாம் நீ அமைதியாவே யோசிச்சு ஆறாமரா மெதுவாவே சொல்ல போடு இந்த ஹோட்டல்ல சிந்தனே வர மாட்டேங்குது ஐ ஸ்டார் ஹோட்டல் போலாமா ஆ வந்துருச்சு என்ன இரு பாத்ரூம் போயிட்டு வந்தற இல்ல சொல்லிட்டு தான் போகணும்

வருங்கால மாமனார் கிட்ட போய் கொட்ட போறேன் ஆஹா பிரமோதம் இதுக்கு பிறகு அவர் மேல ஒரு கழுவை கொடுத்தாலும் குடுப்பாரே தவிர உனக்கு குடுக்கவே மாட்டார் அப்ப இப்ப புறப்படும் பெட்டு மாலு இப்பதான குடுத்தாரு இது ஐடியா கொடுத்ததுக்கு அதுக்கு பண்ணிட்டு போய் நடிக்கிறதுக்கு பெட்டு மாலு உம் கல்யாணி ஹாய் மகேஷ் எப்ப வந்தீங்க இப்பதான் வந்தேன் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா கேட்டா உனக்கே ஷாக்கா இருக்கும் திடீர்னு எங்க வீட்டுல எனக்கு ஒரு குரங்கு கட்டி வைக்க நிச்சயம் பண்ணிட்டாங்க எவனோ ஒரு பாடாவதி அவன் தான் மகள எனக்கு குடுத்தே திருவேல குச்சுப்பட் டான்ஸ் ஆடுறானா மை காட் அந்த பாராவதி பெத்த பைத்தியகாரி இந்த மகேஷ் கட்ட போற மஞ்சகேருக்காக ஏங்கி வீங்கிக்கிட்டு இருக்காளா அடி பாவி பயப்படாது அதுக்கெல்லாம் என்ன செய்யணுமோ செஞ்சாச்சு அந்த வீட்டுக்கு ஒரு போஸ்டர் பையில செட்டப் பண்ணி அனுப்பிச்சுட்டு அவனுக்காக வெயிட் பண்ண தான் இங்க வந்தேன் ஆமா யார் அந்த பொண்ணு யாரோ எஸ்டேட் வந்த சிவப்பிரகாஷ் மாமே அவரோட பொண்ணு அய்யோ நான் தான் அந்த பொண்ணு என்ன அந்த குரங்கு நீதானா எங்க ஐத்தியம் பிடிச்ச தப்பிச்சு ஓடித்தானா ஓடட்டும் வேணும்னா நீ பின்னால ஓடு ஏயா வெள்ளை அடிச்சா ஆஸ்பத்திரி சேவை படிச்சா போலீஸ் ஸ்டேஷன் உங்க கணக்கா இங்க காலங்காத்தால இருந்து இத்தனை தொப்பியா தேவைக்கு மேல வச்சிருக்கிறவன் திருடன் ஒரு பெரியவர் இருக்கிறாரு அது தொப்பிக்கும் சார்

இல்ல என்னது வீட்டுக்காரன் குழந்தை போல இருக்கு கொடராட்டத்தை கொண்டாந்து கூட வச்சிருக்கான அனுபவிப்போம் அந்த பல்ல புடுங்கிறதே நான் தாண்டா உடம்ப செயின்ல போட்டுக்கிறேன் அப்புறம் போடு டெலிபோன்ல பேசின பைத்தியம் நீதான வெளியில போய்

இந்த காரம் பணம் குணம் எல்லாம் எனக்கு வேணாம் வந்த விஷயத்த சொல்லு உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குல்ல ஆமா அந்த பொண்ணு கூட மாப்பிள பாத்தீங்கல்ல பாத்த அவர் பேர் கூட மகேஷ் தானே என்னது மருள் வந்த மாதிரி திருள் பண்றான் அந்த மகேஷினுடைய வாழ்க்கையில ஒரு மர்மம் இருக்கு அத சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன் மர்மமா அட கருமே உட்காரு அது சரி என் மாப்பிள்ளைய பத்தி மர்மம்னு சொன்னியே விவரமா சொல்லு மர்மத்தை என்ன தர்மத்துக்காக சொல்ல முடியும் என்ன கொஞ்சம் கவனிங்க சொல்லு இப்படியா கவனிக்க சம்திங் தள்ளுங்க நீ என்ன புரோக்கரா அஞ்சு பத்து வேணுன்றியா அஞ்சு பத்து அசிங்கமா இருக்குது அதுக்கு என்ன மொச்ச கொட்டையை கச்சக்கருவாடு வாங்கி குழம்பா வைக்க சொல்றீங்க

அண்ணன்னைக்கு கோழிக்கறி வேணுமோ அப்ப நான் சொல்லுவேன் கவர்ச்சிய பார்த்தா நேர போய் கந்தரவை ஆயிரம் போஸ்டர் வாங்கி கட்டாந்தறையில விரிச்சு பாவி என் வயித்துல அடிச்சு வாங்குற பணத்தை செவத்துல ஓட்டுற போஸ்டரா வாங்க போற எப்படியோ தொலை விஷயத்தை சொல்லு நீங்க பாத்திருக்கிற மாப்பிள்ள சுத்த அயோக்கிய யார பாத்திரா என் மாப்பிள்ளை அயோக்கியன்னு சொல்ற என் மாப்பிள்ளைய பார்த்து ஊரே சந்திரன் இந்திரன் சொல்றாங்க நானும் அதைத்தானே சொல்றேன் பின்ன என்ன பின்னாடி வர்றதையும் கேளுங்க இந்திரனுக்கு உடம்பெல்லாம் கண்ணு நீங்க பாத்துருக்கிற மாப்பிளைக்கு ஊரெல்லாம் பொண்ணு என் மாப்பிளைக்கு ஊரெல்லாம் பொண்ணு ஆமா அவன் மோசம் பண்ண பொண்ணுகளை கணக்கெடுத்தா ஒரு முனிசிபாலிட்டியே வைக்கலாம் அவன் கற்பழித்து பிறந்த குழந்தைகளை கணக்கெடுத்தா ஒரு கார்பரேஷனே அமைக்கலாம் நீங்க பொண்ணு கொடுத்தா நீங்க தான் எப்படி அட அப்படி அசிங்கமான மேயர் பதவி எனக்கு தேவையில்லை உண்மையை சொல்லு சத்தியமா எங்க தலை டேய் கோத்தர் என் லைஃப் கெச்சா ரா டேய் கோத்தர் என்ன போஸ்டர்னு ஓட்டன் கத்துறா நீ போஸ்டர் ஓட்டுறனா என் பாரு அது இல்ல பே அடே கொடையாரு ஏடோ அடே அந்த இடத்துக்கு சொல்கிறேன் அடே குடையாருங்க ஆஹ் ஆஹ் அடேடே அயே ச்சீ என்ன சட்டியோட வந்து நிக்கிறேன் இது குடி இல்லைன்னு ரொம்ப ஆமே அந்த இடத்துக்கு போலான்னு

கோழியவை அறுக்க போறேன் என் கழுத்தை எல்லாம் அறுக்க போறேன் சரி பணம் போனாலும் போட்டும் மாப்பிள வந்து சேர்ந்து அதுவே போதும் வா மனசு மாறதுக்குள்ள மாமனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி சுண்ணி கூர்ல விழுந்த மாதிரி விழுகுறான் என் பொண்ணு வேலை எப்படித்தான் விழுவானோ எஜமா ஆ நீங்க வர வர ரொம்ப குடிக்கிறீங்க காட்சியில உங்களுக்கு ஒண்ணுமே தெரியறது இல்ல ஒண்ணுமே தெரியாம இருக்கிறது தாண்டா குடிக்கிறது கூட இன்னுமா இன்னமாவது சின்னமாவது கொண்டாடான்ற

நமக்கு இருந்தது ஒரே ஒரு பொண்ணு அதுக்கும் ஜாம் கல்யாணத்தை பண்ணி என்ன நான் சொல்றேன் முப்பது வருஷமா நீ நான் ஏங்க கல்யாணி புருஷா வீட்டுக்கு போய் மாச கணக்காச்சு அவ எப்படி இருக்கா ஏதா இருக்கான்னு போய் பாத்து கூட்டிகிட்டு வராம நான் சொல்றது எதையுமே காதல போட்டுக்க மாட்டேங்கிறீங்க காதலே போட்டுக்க மாட்டேன்ற ரெண்டு கடுக்க வாங்கி கொண்டாந்து கூட போட்டுக்கிறேன் அது சரி என்னமோ மக மேல இவளுக்கு தான் எனக்கு பெரிய இல்லங்குற மாதிரில பேசுற காலையில அவளுக்கு நான் கால் போட்டு பேசுறேன்டே அவன் வந்தா அவ புருஷனை பாதுகாக்கிறது யாருன்னு ஏங்கிட்டே கேக்குறான் என்னமோ அவ புருஷன் தொட்டில் இருக்கும் போது இவ பால் ஊட்டி வளர்த்த மாதிரி பேசுறான் ஏங்க அவ சின்ன பொண்ணு அப்படிதான் சொல்லுவா நாம தான் பக்குவமா பேசி கூட்டிகிட்டு வரணும்

நாம காதலிக்க ஆரம்பிச்சு மூணு மாசம் ஆச்சுங்கிற கணக்க சொன்னா அதையா சொன்ன எதையும் கொஞ்சம் விவரமா சொல்லடி காலம் கெட்டு கிடக்குது காலையில கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி முன்னாடி ஒரே அடிதடி அடிதடியா பிறந்திருக்கிற குழந்தைக்கு கையும் காலும் அம்மா மாதிரி இருக்குதா கழுத்துக்கு மேல அடுத்த வீட்டுக்கார மாதிரி இருக்குதா குழந்தைக்கு யாரு தரப்பேன்னு குடிமிப்பிடி சண்டை அப்புறம் சமாதானம் பண்ணலாம்னு விலகிட்டு போய் குழந்தைய பார்த்தா அந்த அயோக்கிய பயவுள்ள இடுப்புக்கு மேல என்ன மாதிரியே இருக்குது அப்புறம்

நாலு நாளைக்கு முன்னால உங்க அப்பனை கடத்தரவுல பாத்தேன் அதனடி இப்பவும் அப்பவும் நலையரா ஒருத்தர் தும்மல் போட்டா இவன் தூர போய் விழுந்துட்டான் யோ என்ன கிண்டலா பின்னாடி தேவாங்கு ஜிப்பா வச்சு போட்ட மாதிரி இவன் நாளுக்கு நாள் உள்ளே போயிட்டு இருந்தா தேரமாட்டா போல இருக்குது அது ஏன் கேக்குற மனரியாதியோ பெரிய தேவதாசு காதல் பிரிவு தாங்க மாட்டான காப்பில போட்ட கருப்பு வெட்டு மாதிரி கரைஞ்சுகிட்டே போறாரு இல்லையா அவர் எங்க அம்மா செத்து போனதுல இருந்து ஒரு மாதிரி ஆயிட்டாரு மாதிரி என்ன மாதிரினா அவர் எப்ப பார்த்தாலும் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு எங்க அம்மா படவை எடுத்து வச்சுக்கிட்டு உடனே வச்சு காமாட்சி இந்த நீலப்படை பார்க்கும் போது நீ பாரு நீலாம்பரி ராகம் தான் ஞாபகத்துக்கு காமாட்சி காம்போதில சஜமத்தை பிடிச்சு நீ உதற நான் பதற நான் பதற நீ உதற காமாட்சி அப்படியா உங்க அம்மா நினைப்புலயே உங்க அப்பனுக்கு மழை கண்டு போச்சு சரோஜா நாம ரெண்டு பேரும் உண்மை சேர்றதுக்கு அடிச்சது யோகம்

அன்னைக்கு போய் பிடிச்சிக்கோ அத்திமர குதிரைய பத்தி விட்டுருவேன் கோயிலு காவாச்சி ஒரு சமாளிச்சாச்சு சாம்பல் நிற குதிரைன்னு வேற சொல்லிட்டோம் சரிதான் உருப்படியா ஒரு குதிரை வாங்கி படிப்படியா ஏற முடியாது അപു അസയതേ അസയതേ അസയതേരോ காமாட்சி கண்டுபிடி அத்தி அத்திமரம் மரத்துக்கு பக்கத்துல குதிரி தான் விட்டு புரியாச்சு எலும்பும் தோலை ஆயிட்டே காமாச்சி காமாட்சி என்ன நினைச்சு நீ எலும்பும் தோலை ஆயிட்ட ஒன்னு நினைச்சு நான் ஒட்டட குச்சி ஆயிட்ட காமாச்சி இனிமே சந்தோஷமா இருப்பான் இது என்னாடி வா

வயசு பொண்ணு இருக்கிற வீட்டுக்கு நான் வந்தேன் எனக்கு கெட்ட பேர் வரும் நான் மாட்டேன் அதை பத்தி நானே கண்டுக்கல எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம் உனக்கு உன் பொண்டாட்டி முக்கியம் அதே மாதிரி எனக்கு என் குதிரதாய முக்கியம் நமக்கு குடும்பம் வந்துட்டா நீங்க எப்படிங்க சம்பாதிக்க போறீங்க அதே என்ன சாத்திரம் பண்ண வேண்டிய நேரத்துல வந்து சம்பாத்தியத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறேன் அடே கட்டிலுக்கு போய் தொட்டிலுக்கு ஏற்பாடு பண்ணலாம் அடே நம்ம முதல்ல முதல்ல புள்ள பிறந்தா யாரு பேர் வைக்கலாம் எங்க அப்பா பேர் தான் வைக்கணும் உங்க அப்பா அந்த தேரங்க பேர் வேற வச்சா புள்ள சேராதுดิ எங்க தாத்தா பேர் வச்சிடலாம் அவர்தான் 16 வருஷம் பத்தி பெருவாடு வாழ்ந்து இருக்கார் ஐயோ 16ஆ வெட்டா என்னடி பேரு கொன்னா விடுவோம் நேர்மையா இருந்தா கம்பார்ட்ஸ் பாத்துக்குமே ஏ என்ன அய்யோ கே பேர் ஒரு பிச்சக்கார கும்பலே உண்டாக்கணும் வேண்டுகிட்டு வந்திருக்க கவனப்படாதீங்க பிச்சக்கார மறுவாழ்வு நிதி திரட்டி ஒரு பெரிய பங்களாவே தர வருத்தப்படாதீங்க மாமா மாமா யார அதான் மாமா வைக்கிற பாவி டை குதிரையோட வந்து குடும்பமா ஒருத்த நீ பேசாதயா இதுக்கு தான் அன்னைக்கே கேட்டேன் நான் உன் வீட்டுக்கு வர்றேன்னால எந்த வித இடத்துல இருக்காதேன்னு அதுக்கு நீ என்ன சொன்ன நான் எதையும் கண்டுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ கழுத்த கழுத்த நீத்துலயே என்ன ஏதெல்லாம் அன்னைக்கேதான் ஆற்றுல சொன்ன நீ இப்படி என் பொண்ணு கொஞ்சம் கேட்டனா மரியாதை சொன்னேன் டேய் புள்ளவா ஓ போனத பத்தி இல்ல பின்னாடி நீ வருத்தப்படுவ வருத்தமா ஒண்ணு போறோம் சும்மா போட்டேன் தள்ளிட்டு போறேன் செத்துதான் எழுந்த நீத்துக்கியா இது நான் கொள்ளு போட்டு வளர்த்த குதிரையா தாலி கட்டி தாரமாக பெரிய கட்டினியா அஞ்சு பைசாக்கு மஞ்சள் கிட்ட வாங்கி கட்டுறதுக்கு வக்க இல்லாம அருணா கட்டி கட்டிருப்ப போல இருக்கு தாலு கட்டிய தாலு தள்ளி கட்டப்பாடியா நீ குதிரை கடிவாரத்தை பிடிக்கணும்னா நான் உன் மகன் கைய பிடிக்கணும் என்ன சொல்றேன் சொல்ல வேண்டி நானா சொல்லிட்டு இருக்கேன் உனக்கு ஆசை இல்லையா ஆமாப்பா இவ சொல்ற நியாயம் தானேப்பா பாருங்கப்பா அம்மா கூட எங்களை ஆசீர்வதிக்க ரொம்ப நேரமா திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்காங்க இந்த கல்யாணத்துல சம்பந்தமா காமாட்சி ஆமா அத்தை கண்ண தண்ணி விடுறாங்க அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய் இருந்தது உங்களை அறிவு கட்ட முன்னு கேட்பாங்க

என்ன மாப்பிள்ள இவன் குதிரைங்கிறான் ஆமா அவனை நல்லா பாருங்க இவன் உயரத்துக்கு ஒரு நாய் மேல கூட ஏற முடியாது குதிரை மேல எப்படி ஏற முடியும் ஏனி வச்சு தான் ஏறணும் ஏனியை பிடிக்கிறது யாரு எடுக்கிறது யாரு ஆமா இந்த இடத்துல நீங்க ஏமாந்துட கூடாது அத்தையை தள்ளிட்டு போக வந்து என் காமாட்சி கடத்திட்டு போக வந்திருக்கு நீ அதே இது காமாட்சி இல்ல கத்திட்டா அது கத்தி சாகுதா கத்தாம சாகுதா வாடி போலாம் இருங்க மாப்பிள்ள இருங்க மாப்பிள்ள ஏடா நீ சொல்றா உண்மையாடா ஆமா ரோட்டு மேலே குதிரை விட்டுட்டு கடை மேல நம்ம கொல்லுவாங்க போனா

எங்க அப்பா பாருங்க ஐயோ எங்க அப்பா போறாருங்க சரி உடு உங்க அப்பா புடவையோட வரதுக்குள்ள நாம ஒரு புள்ளைய பத்தி எடுத்துடலாம் வந்த உடனே அதே புடவையில தொட்டி கட்டி தொங்க போங்க எங்க போ சொல்ற வாடி உள்ள போலாம்